Hi friends, welcome to our channel Subbu Travel Vlog. நாம் இப்போ பார்க்க போகிறது ஒரு பஸ் ட்ராவலுங்க. பவானி பஸ் ஸ்டாண்டில் இருந்து சேலம் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் சூப்பராக ட்ராவல் பண்ண போகிறோம். ஒரு ப்ரைவேட் பஸ் AMVJ ஒரு செம அட்டகாசமான ட்ராவலாக இருக்க போதுங்க. நாம் காலையில் 9:25க்கு புறப்பட்டோம். 11:15க்கு சேலம் ரீச் பண்ணோங்க. டோட்டல் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 69 கிலோமீட்டருங்க. 1 மணி நேரம் 45 நிமிஷம் டைமில் 43 ரூபா டிக்கெட் ஃபேரில் சூப்பராக கவர் பண்ணோம் இந்த பஸ். நம்ம பவானியில் புறப்பட்டு காளிங்கராயன்பாளையம், லக்ஷ்மி நகர், காவிரி ஆற்று பாலத்தை கடந்து குமாரபாளையம், வட்டமலை, பச்சாம்பாளையம், சங்ககிரி, வைகுந்தம் டோல்கேட், மகுடஞ்சாவடி, காக்காப்பாளையம், அரியலூர், கொண்டலாம்பட்டி பைபாஸ், திருவாக்கனூர் பைபாஸ், அது வழியாக நம்ம சேலம் பஸ் ஸ்டாண்ட் ரீச் பண்ணோங்க. இந்த வீடியோட ஃபுல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம அந்த வீடியோ பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் பட்டன் ஆலில் போட்டுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ நோட்டீஸ் உங்களுக்கு வரும். அடுத்து ஒரு சூப்பரான விளாக்ல உங்களை மீட் பண்ணுறோம். Thanks for வாட்சிங் Subbu travel vlog.